இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல வாஸ்து சம்பந்தமா ஒரு தலைப்பு வந்து பார்க்கலாம் அப்படின்னு இருக்கும். அடிப்படை வாஸ்து அது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோ போகலாம். அன்பர்கள் அத்தனை பேருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கிட்டத்தட்ட நம்ம சேனல் வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேல வந்து இப்போ வந்து ரீச் ஆயிட்டு இருக்கு. உங்க அத்தனை பேருக்குமே என்னுடைய நன்றியை சொல்லிடுறேன். சரி, இந்த வாஸ்து சம்பந்தமா ஒரு சில விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு அப்படின்னு கூடிய விஷயங்கள் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து வீட்டினுடைய ராசி நல்லா இருக்கா, எனக்கு வீடு அமையுமா, இந்த மாதிரி எல்லாம் ஜாதகத்துல கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நான் அவங்களுக்கு ரெமடிஸ் கொடுத்துட்டே இருக்கேன். அதே நேரத்துல ஒரு வீட்டுல வந்து நமக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும் ஒரு வீட்டுனால அப்படின்றத பத்தியும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அது வந்து வாஸ்து சம்பந்தமா இருக்கும், சரிங்களா? இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு திசைகள் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது east, west, north, south. So இந்த ஃபோர் டைரக்ஷன்ஸ், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்கு. ஸோ இப்போ ஒரு வீடு அப்படின்றது வந்து நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னா, கண்டிப்பா மனிதனுடைய அடிப்படை தேவைகள்ல உணவு, உடை, இருப்பிடம், இது மூணு வந்து ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்ததுதான் மற்றது எல்லாமே. இதை மூணை டிபெண்ட் பண்ணி தான் நம்மளுடைய லைஃபே இருக்கு. அப்போ இந்த உணவு, உடை இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா நிறைய பேருக்கு அதுவும் வந்து ஒரு கஷ்டமான சூழல்ல தான் இருக்காங்க. அது அடையிறதுக்கே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கக்கூடிய பணம் சரியா போயிடுது. அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல தான் இருக்காங்க. அப்புறம் எங்க சார் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனை, ஒரு பிளாட். இந்த பிளாட்டை வந்து இப்போ கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நான்கு திசைகள் இருக்கு இல்லையா? அந்த திசையை பொறுத்து கிழக்கு திசை இது வந்து இந்திரனுக்குரிய திசை அப்படின்னு சொல்லலாம். இது வந்து இந்திர மூலைன்னு சொல்லுவோம். இந்த மத்திய பகுதி, இது ரெண்டுத்துக்கு நடுவுல வரக்கூடிய சென்டர் வந்து மத்திய பகுதி இந்திரன் மூலை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு நேர் எதிர் மேற்கு, மேற்கு வந்து வருண மூலை அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? வடக்கு வந்து குபேர மூலை, தெற்கு வந்து யம மூலை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இதை வந்து நம்ம நாலா டிவைட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த பகுதி பாத்தீங்கன்னா இது ரெண்டு திசைகளுக்கு சேர்ந்தது. அதாவது வடக்கு, இது வந்து கிழக்கு. அப்ப வடகிழக்கு பகுதி ஈசானியம், சரிங்களா? அடுத்தது இது தெற்கு, இது கிழக்கு, தென்கிழக்கு அக்னி மூலை அல்லது அக்னேயம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தெற்கு மேற்கு, தென்மேற்கு நைருதி கன்னிமூலை அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அடுத்தது வடக்கு மேற்கு, வடமேற்கு வாயு மூலை அப்படின்ட்டு. சரி, இப்ப இந்த ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையா வச்சிருக்கு. அதாவது ஈசானியம் அப்படின்னா நீர் அப்படின்னு சொல்லலாம். ஈசானியம் அப்படின்றது வந்து நீரை குறிக்கக்கூடியது. அக்னேயம் அப்படின்றது நெருப்பு, நெருப்பை குறிக்கக்கூடியது, சரிங்களா? இது நைருதின்றது வந்து பாத்தீங்கன்னா நிலம், நிலத்தை குறிக்கக்கூடியது. அப்புறம் வாயுன்றது வந்து பாத்தீங்கன்னா காற்று.
அடுத்து கடைசியா வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இப்போ இந்த மத்திய பகுதி முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அக்ரகாரத்துல வந்து அதாவது மேல இப்ப நம்ம மோல்டிங் சீலிங் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த சீலிங் இல்லாம ஓப்பனா இருக்கும் இந்த இடம். சரிங்களா? இப்போ ஒரு வீடுனாக்கா நாலு இப்போ நாலு பக்கமும் வந்து அறைகள் இருக்கு, நடுவில் பாத்தீங்கன்னா மேல பார்க்க முடியும். இதை வந்து பிரம்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆகாயம். அப்போ இந்த பஞ்சபூத தத்துவங்களை அடிப்படையா வச்சுதான் வந்து அன்றைய காலகட்டத்துல வீடு கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த சீலிங் இது மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அப்படி போறதுனால இந்த இந்த பகுதியை வந்து நம்ம வந்து விட்டுட்டோம். சரிங்களா? சரி, இப்ப இது இல்லைனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்ல முடியாது, இதுவும் ரொம்ப முக்கியமான ஒண்ணுதான். இருந்தாலும் வந்து நம்ம அடுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இந்த திசைகளும் இந்த திசைகள் எது எதுக்கு வந்து சம்பந்தமா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வட கிழக்கு இது வந்து நீர் சம்பந்தமா இருக்குன்னு சொல்லிட்டோம். சரி, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் போல, அதாவது இந்த வாஸ்து சாஸ்திரப்படி நான்கு திசைகள் இருக்கு. சரிங்களா? கிழக்கு வாசல், வடக்கு வாசல், தெற்கு வாசல், மேற்கு வாசல், வடகிழக்கு வாசல், வடமேற்கு வாசல், தென்கிழக்கு வாசல், தென்மேற்கு வாசல் இப்படின்ட்டு எட்டு திசைகள்லயும் வந்து வீடு கட்டிட்டு இருக்காங்க. நிறைய வீடுகள் இருக்கு அந்த மாதிரி தான். ஏன்னா பிளாட்டோனுடைய அமைப்பை பொறுத்து வீடு கட்டிடுறாங்க. சரிங்களா? சரி, இப்ப இந்த எல்லா திசைகளும் கட்டிடுறோம். இதுல வந்து எது வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஜாதக ரீதியா ஒரு சிலருக்கு தெற்கு மேற்கு வாசல் வந்து சிறப்பாக இருக்கும். சரிங்களா? தெற்கு மேற்கு வாசல் வந்து ஒஸ்ட்னு சொல்ல முடியாது, அது வந்து நீடித்த நிலையான வளர்ச்சி. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நீண்ட காலமா வந்து அவங்க உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துடும். எதுக்குன்னாக்கா இந்த தெற்கு மேற்கு வாசலை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து தொடர்ந்து வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதே நேரத்துல கிழக்கு வடக்கு வாசலை பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க கொஞ்ச காலம் வேலை செஞ்சாலும் அதிகப்படியான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுத்துரும். சரிங்களா? அதுதான் வந்து கிழக்கு வடக்கு வாசலுக்கான முக்கியமான ஒரு விஷயம். இதுல ஏன் அப்படி வந்து சொன்னோம் அப்படின்னா, இப்போ நமக்கு சூரிய உதயம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இந்த கிழக்கு பகுதியில வந்து சூரியன் உதயம் வரும். சரிங்களா? இப்ப இந்த சூரிய உதயம் வந்து உதயம் ஆகும்பொழுது கண்டிப்பா கிழக்கு வாசல்லையும் வடக்கு வாசல்லையும் காலையில எழுந்து பாத்தீங்கன்னா சூரிய உதயத்தை உங்களால பார்க்க முடியும். வெளியில வாசல்ல வந்து வெளியில பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதே நேரத்துல இந்த ரெண்டு வாசல்களுக்கு வந்து சூரிய ஒளி பொதுவாகவே வாசல்லே வந்து உங்களுக்கு சூரிய ஒளி கிடைக்கும். சரிங்களா? வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னாலே சூரிய ஒளி கிடைக்கும். ஆனா இந்த ரெண்டு பகுதி வந்து மறைஞ்சிருக்கும். சூரிய உதயத்தினப்போ இந்த ரெண்டு பகுதி வந்து பாத்தீங்கன்னா மறைஞ்சிருக்கும். சூரிய அதாவது சூரிய ஒளி வந்து வீட்டு வாசல்ல படாது. சரிங்களா? இதுதான். சோ இந்த சூரிய ஒளி படக்கூடிய வாசல் அப்படின்னு சொல்லும் போது கிழக்கு வடக்கு. அதனால வந்து இதை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வாஸ்து வாஸ்துல பொறுத்த வரைக்கும் கிழக்கு வடக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு வாசல் சொல்லலாம். அதுல முக்கியமா வந்து இந்த வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வாஸ்து தான் வந்து, அதாவது இந்த அமைப்புல இருக்கக்கூடிய மனை வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் மனை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதுல சில பாதகங்களும் இருக்கு. அதை நான் இன்னொன்னு தனியா ஒரு வீடியோல போடலாம். அதாவது வடகிழக்கு வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டோ அதே அளவுக்கு சில விளைவுகளை கொடுத்துரும். அது வந்து எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்போ வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது எல்லாமே பார்த்தோம். இப்போ இந்த ஒவ்வொரு தத்துவத்தை அடிப்படையா இருக்கு இல்லையா? சரி, இப்போ இந்த பேசிக் வந்து நான் கொடுத்துறேன். அப்புறம் ஒவ்வொரு மூளைக்கு எப்படி இருக்கணும் என்ன ஏதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இப்போ இந்த வடகிழக்குல வந்து நீர் சம்பந்தமா இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? சோ இப்போ இந்த நீர் சம்பந்தமா வந்து அப்படின்னும் பொழுது கண்டிப்பா இந்த தொட்டி வைக்கிறோம் இல்லையா, வீட்டுல சம்ப் அப்படின்னு சொல்லுவோம்.
அப்புறம் செப்டிக் டேங்க், இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பகுதியில வர மாதிரி இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த கிச்சன் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து அக்னி மூலையில இருக்கணும், இங்க இருக்கணும் கிச்சன். அப்படி இல்லைனாக்கா வாயு மூலையில வந்து வைக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனை தவிர்த்து வேற எங்கேயும் கிச்சன் வைக்கக்கூடாது. அப்படி வச்சீங்க அப்படின்னா வீட்டுல வருமானம் தங்காது. சரிங்களா? அதே நேரத்துல இந்த நைருதின்னு சொல்லக்கூடியது வந்து மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு சொல்லி வரணும். மாஸ்டர் பெட்ரூம் இந்த இதுல இருக்கணும். இந்த ரூமை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா வந்து இந்த செப்டிக் டேங்கோ தொட்டியோ, சரிங்களா, இந்த பகுதியில வந்து எந்த ஒரு ஓப்பன் ஜன்னலோ இது எதுவுமே இருக்கக்கூடாது. சரிங்களா? இதெல்லாம் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு பொருளாதார ரீதியா வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. இவங்க கையில வந்து காசே தங்காது. சரிங்களா? அதே நேரத்துல இந்த பகுதியில வந்து ஓப்பன் இருக்கு அப்படின்னா இந்த வீடுகள்ல அடிக்கடி வந்து திருட்டு போகும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. சரிங்களா? சோ அப்போ இந்த ஈசானியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீர்நிலைகள் இங்க இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இது.